Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விதமான வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அண்ட் பீப்புள் ஆகிய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரியான ஹவுஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து சிக்கந்தர் சாவடியே ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, வேறு இந்த பக்கம் அழகர் கோவில் சைடில் ஏதாவது இருந்தால் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு பயங்கரமான ட்ரீட்டோட தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த வீடு எங்கே இருக்குன்னா மதுரை மங்களங்குடியில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதாவது மதுரை டு அழகர் கோவில் போகிற வழியில் இருக்கிற கடச்சனேந்தல் சூர்யா நகரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 3 BHK luxury duplex ஹவுஸுங்க. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2 வே கேட்டோட உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று வந்து போர்ட்டிகோவோட நீங்கள் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து நீங்கள் நார்மலாக வந்து போகிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க நம்மளோட ஹால். ஓப்பன் பண்ணிங்கனாவே தெரியும் எவ்வளோ ஒரு மேசிவான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹாலாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நம்மளோட இந்த ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு டிவி யூனிட் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி கபோர்டோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து சோஃபா ஃபெசிலிட்டியோட வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபேஸ் EB line வந்து கொடுத்துருக்காங்கங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கிழக்கு அண்டு வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஆரம்பத்திலே நம்மளோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மர தலைவாசல் கதவோட ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய ஓப்பன் கிச்சன். ஸோ இந்த கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் எவ்வளோ ஒரு மேசிவான லுக்கில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்து பார்த்து இன்டீரியர் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதிலே டைனிங் டேபிளோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் டைனிங் டேபிள் தான் வந்து இப்போ கரண்ட்டில் ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த டைனிங் டேபிள் உங்களுக்காக வந்து இவங்களே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. So sofa, dining table and மேலே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அண்ட் இந்த வீடு பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஆக்குபைடாக கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ ஃபுல்லி கபோர்ட் வசதியோட இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பாத்ரூம். இந்த பாத்ரூம் டோர்ஸ் எல்லாமே WPC bathroom doors தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பெட்ரூமும் ஃபுல்லி கபோர்டோட கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப வந்து லைட் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி டேபிளோட உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம கீழே இருக்கிற ஒரு bedroom and kitchen and hall இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ மேலே போய் பேலன்ஸ் இருக்கிற 2 பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 அடி அஸ்திவாரம், 7 அடி பேஸ்மெண்ட் உயரம், 550 DMT கம்பிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான செட்டிநாடு அந்த சங்கர் சிமெண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தேக்கு மர தலைவாசல் கதவு, தேக்கு மர ஜன்னல் அண்ட் கதவு இதெல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. WPC bathroom doors வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட செகண்ட் பெட்ரூம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் நல்ல ஒரு ஃபால் சீலிங்கில் ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கு வச்சு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ க்ளோசட்காக வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணி உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீடு வந்து எவ்வளோ ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறத நான் லேட்டராக சொல்கிறேன். அண்ட் இதுதான் நம்மளுடைய அட்டாச்டு பாத்ரூம். அண்ட் ஓவராலாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம்ஸ் 3 பாத்ரூம் இருக்குது. அது மட்டும் இல்லை 3 பேஸ் EB லைனும் வந்து கொடுத்துருக்காங்க.
நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒத்தக்கடை நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குது, யானைமலை இருக்குது, மதுரை ஹைகோர்ட் இருக்குது, டெக்கத்லான் இருக்குது, பிரீத்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் கம்மியான ப்ரைஸில் நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இதுதாங்க ரைட் சாய்ஸு. ஸோ இதுதான் நான் சொன்ன சர்ப்ரைஸ். நிறைய பேர் வந்து இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களுக்காக பேத் டப் வசதியோட இந்த பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு பாத்ரூமில் சூப்பரான பேத் டப் வசதியோட உங்களுக்கு வந்து இந்த ஒரு வீடு வந்து அழகாக கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தனித்தனி பேஸுக்கும் தனித்தனி வந்து உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு சூப்பராக அந்த வீட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 95 lakhs மட்டும்தாங்க. ஸோ இந்த வீட்டை பற்றின உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தெரியணும், ஏதாவது வந்து டவுட்ஸ் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய பால்கனி, ஓப்பன் பால்கனி. ஸோ வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சோஷியல் மீடியா பேஜஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீட்டில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். அண்ட் எங்களுக்குன்னு தனியாக வந்து வெப்சைட் பேஜ் இருக்குங்க. www.hariom1979ங்கிற வெப்சைட் பேஜையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.